Kongu சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது கொங்கு திருமண தகவல் மையமானது ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டியில் ஏழு வருஷமாக நாங்கள் நடத்திட்டு வர்றோம். நம்ம மையத்தில் பதிவு பண்ண நிறைய பேருக்கு திருமணம் நல்லபடியாக நடந்திருக்கு. எங்களுடைய சேவை ஆன்லைன்லேயும் இருக்குது, நேரடியாகவும் நீங்கள் நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கலாம், ஜாதகம் எடுத்துக்கலாம். எல்லா விதமான ஜாதகங்களும் எங்கிட்ட இருக்குது. ராகு செவ்வாய், ராகு எது சுத்தம், இந்த மாதிரி ஜாதகங்கள் எல்லாமே இருக்குது. அதுபோல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஜாதகத்தையும் கலெக்ஷன் பண்ணி அதை வந்து நாங்கள் ஆன்லைனில் பதிவு பண்ணி உங்களுக்காக நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகம், பயோடேட்டா, ஃபோட்டோ எல்லாத்தையுமே வந்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. Nine six two nine eight three one four one three. இன்னொரு number seven three zero five seven nine six nine seven eight. கூகுளில் ராசி கொங்கு மேட்ரிமோனி அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஜாதகம் அனுப்பி வைங்க. நாங்கள் ஜாதகம் உங்களோட பதிவு பண்ணுற மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த வரன் உங்களுக்கு பொருத்தமாக இருக்குதுன்னு சொல்கிறீங்களோ அந்த வரனை வந்து நாங்கள் பேசி தர்றோம். அந்த சேவையும் நாங்கள் பண்ணிகிட்டு வரோம். நாங்கள் பேசி ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குற ஒர்க் பண்ணுறதுனால நீங்கள் வந்து விருப்ப நன்கொடை கொடுத்தா போதும். அதாவது இவ்வளோதாங்கிற கட்டாயம் கிடையாது. நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி நன்கொடை நீங்கள் கொடுக்கலாம். நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஃபேவராக நாங்கள் பண்ணித்தர்றோம். இந்த சேவை வந்து எல்லாத்துக்கும் பயன்பெறணும். அதே மாதிரி இந்த ராசி கொங்கு மையத்தின் மூலமாக நிறைய திருமணங்கள் நடந்திருக்குங்கிறத நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். உங்களுடைய வாழ்வில் உங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற எங்களால் முயன்ற முயன்ற இயன்ற முயற்சியை நிச்சயமாக எடுப்போம். நன்றி, வணக்கம்.